මං හිතන්නේ වැඩියෙන් කෑගෝ ගහනව නේද මේ දවස්වල?
நான் நினைக்கின்றேன் நாமல் ராஜபக்ச உள்ளிட்டவர்கள் இந்த நாட்களில் அதிகமாக சத்தமிடுகின்றார்கள் அல்லவா?
නාමල් රාජපක්ෂයන් එහෙම කට්ටිය. එතකොට තාජුඩීන්ගේ පරීක්ෂණය යනකොට මේ පැත්තෙන් කෑ ගහනවා. තංගල්ලේ අයිස් අහු වෙනකොට තව තව හයියෙන් කෑ ගහනවා.
தாஜுதீனின் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் போது சத்தமிடுகின்றனர்.
එතකොට බලන්න ඕනේ කාරණේ තමයි ඇයි මේ පරීක්ෂණ කටයුතු හරියාකාරව යනකොට එක පිරිසක් කෑ ගහනකොට ඒ කෑ ගහන එකයි මේ සිද්ධියයි අතර තියෙන සම්බන්ධයක් තියෙනවද කියලා හිතන්නේ.
இந்த பக்கம் தங்காலையில் ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்படும் போதும் அதிகமாக சத்தமிடுகின்றனர். விசாரணைகள் சரியான முறையில் செல்லும் போது ஒரு பிரிவினர் சத்தமிடும் போது அவ்வாறு சத்தமிடுகின்றவர்களுக்கும் இந்த சம்பவங்களுக்கும் தொடர்பு உள்ளதா என்ற விடயமே இங்கு நினைக்க தோணுகின்றது.
ඒ නිසා නූල් හොරා කරෙන්ටනේ කිව්වා වගේ අපිට යම් යම් දේවල් ඉඟි පිඟි හිතා ගන්න පුළුවන්.
அதனால் எங்களுக்கு சில விடயங்களை ஊகிக்க முடிகின்றது. இருப்பினும் நாங்கள் எந்த ஒரு நபரின் பெயரையும் வெளியில் குறிப்பிடவில்லை.
ඉතින් අපි කිසිවෙකුගේ නමක් පවසන්නේ නැහැ. ඒ සියල්ල බාර වෙලා තියෙන්නේ විමර්ශන ක්‍රියාවලියට.
அனைத்து பொறுப்புகளும் விசாரணைக்கு வழங்கப்பட்டுள்ளது.
ඉතින් විමර්ශන ක්‍රියාවලිය ගැන හිතෙනකොට සමහර අයට නින්ද යන්නේ නැත්තම් ඒක අපේ වරද නෙවෙයි.
விசாரணைகள் செல்லுகின்ற முறைமை தொடர்பில் சிலருக்கு நித்திரை வரவில்லை என்றால் அது எங்களின் பிழை இல்லை. சிலருக்கு இறந்த காலத்தில் செய்த பிழை, இறந்த காலத்தில் விட்ட தவறுகள் என்பன நினைவில் வந்து சத்தமிட்டால் அது தொடர்பில் நமக்கு எதுவும் கூற முடியாது.
සමහර අයට අතීත අපරාධ, අතීතයේ කරපු වැරදි ඇත්ත පරීක්ෂණයක් යන්න යනකොට මතක් වෙලා සිහිනෙන් බය වෙලා කෑ ගහනවා නම් අනේ අපිට නම් කරන්න දෙයක් නෑ.
ඇමතුමා දැන් කියන්නේ මේ හොරාගේ පුතේ දැන් අලු තියෙනවා කියලානේ.
அப்படியென்றால் திருடனின் பின்பாக அழுக்கு உள்ளது என்றா கூறுகின்றீர்கள்?
ඒ වගේ නේද? <laughs> පේන්නේ. ඇයි මෙච්චර කෑ ගහන්නේ කියලා හරිනම් සතුටු වෙන්න බෑ මේ තංගල්ලට අද අයිස්ලන්තය කියලා කියන්නේ.
அவ்வாறு அல்லவா தோணுகின்றது. ஏன் இவ்வளவு சத்தமிட வேண்டும்? சரியென்றால் இன்று தங்காலைக்கு ஐஸ்லாந்து என்று கூறுகின்றனர்.
ඇයි මේ තංගල්ලෙම විතරක් මේවා වැඩි?
ஏன் தங்காலையில் மாத்திரம் அதிகமாக காணப்பட வேண்டும்?
කාගේ හරි ආශිර්වාදයක් තියෙනවා.
யாருடையாவது ஆசீர்வாதம் காணப்படுகின்றதா?
අල්ලගන්නා ලද අපරාධකරුවන්ගේ පාප උච්චාරණ කියවෙනවද?
பிடிபட்டவர்களூடாக தமது குற்றம் வெளிப்படுமா? இவை அனைத்தும் தவறிழைத்தவர்களின் மனசாட்சி கூறும் அல்லவா?
ඉතින් ඒක දන්නේ තමන්ගේ හෘද සාක්ෂිය තමයි.
அவர்களுடைய மனசாட்சி தெரிந்து கொண்டதன் பின்னர் நித்திரையும் வராது, கதைப்பதும் என்ன என்று விளங்காது, சத்தமிடுகின்றார்கள்.
ඉතින් තමන්ගේ හෘද සාක්ෂිය දැනගත්තට පස්සේ නින්ද යන්නෙත් නෑ. කතා කරන්නේ මොකද්ද කියලා තේරෙන්නෙත් නෑ.
இன்று சுயாதீன விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ඔහේ කෑ ගහනවා. කෑ ගහ ඉන්න එකෙන් විපක්ෂ කාර්යභාරය කියලා කියන්නේ නෑ.
அந்தந்த நிறுவனங்கள் விசாரணைகளை முன்னெடுத்து செல்கின்றன.
අද ස්වාධීන ක්‍රියාවලියක් යනවා.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர், சட்டமா அதிபர் திணைக்களம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் பின்பாக துரத்தி செல்கின்றனர்.
ස්වාධීන ආයතන ඇත්ත වශයෙන්ම කටයුතු කරමින් යනවා. අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව, නීතිපති දෙපාර්තමේන්තුව, අල්ලස් කොමිසම මේ වෙලා අද කෑ ගැහෙනවනේ.
உண்மையான குற்றவாளிகள் அச்சமடைந்துள்ளனர், அதனால் சத்தமிடுகின்றனர். வாசிம் தாஜுதீன் கொலை மாத்திரமல்ல, பிரகீத் எக்னலிகொட காணாமலாக்கப்பட்டமை, லசந்த விக்ரமதுங்கவின் கொலை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் போன்றவற்றிலும் அரசாங்கம் விசாரணைகளை முறையாக முன்னெடுப்பதாக பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க வலியுறுத்துகின்றார்.
අපි පොරොන්දු පරිදි මේ
வாக்குறுதி அளித்தபடி தாஜுதீனின் கொலை, எக்னலிகொடவின் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் உள்ளிட்ட அனைத்து விசாரணைகளும் நடத்தப்படுகின்றன. அந்த நிறுவனங்களுக்கு நாங்கள் முழுமையான சுதந்திரத்தை வழங்கியுள்ளோம். எந்தவொரு பாரபட்சமற்ற அரசியல் செல்வாக்கும் இல்லாமல் நாங்கள் விசாரணைகளை நடத்தி வருகின்றோம். இவை பல ஆண்டுகள் பழமையான சிக்கலான விடயங்கள். சில ஆதாரங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. ஆனால் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. எதிர்காலத்தில் சட்டம் அதற்கேற்ப நடைமுறைப்படுத்தப்படும்.
තියෙන්නේ සමහර සාක්ෂි ලබාගත යුතු පුද්ගලයෝ නිලධාරීන් මිය ගිහින්.
இதேவேளை கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற ரக்பி வீரர் வசீம் தாஜூடீனின் கொலையுடன் தொடர்புடைய பல தகவல்கள் வெளிக்கொணரப்பட்ட வண்ணம் உள்ளன. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கெஹல்பத்தர பத்மே, பெக்கோ சபன், தெமிலி லஹிரு, கமாண்டோ சலிந்த, பாணந்துர நிலங்கா ஆகியோரிடம் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமையவே இந்த தகவல்கள் வெளிக்கொணரப்படுகின்றன.
பெகோசமன் உள்ளிட்ட தரப்பினர் ஐஸ் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்பு பட்டுள்ளமை வெளிக்கொணரப்பட்ட பின்னர் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் ஐஸ் போதைப்பொருள் கலந்து மித்தினியவில் புதைக்கப்பட்ட வெண்ணிற கட்டிகளும் தூளும் கண்டுபிடிக்கப்பட்டன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதேச சபை அரசியலுடன் தொடர்புடைய பியால் மற்றும் சம்பத் மணம்பேரி ஆகிய இருவருக்கு சொந்தமான காணியிலேயே குறித்த போதைப் பொருட்கள் இரண்டு கொள்கலன்களில் புதைக்கப்பட்டிருந்தன. பியால் மற்றும் சம்பத் மணம்பேரி ஆகிய சகோதரர்கள் இருவரும் தற்போது கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களால் வெளிக்கொணரப்படும் விடயங்களுக்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த குழுவுடன் சில காலம் நெருங்கி செயற்பட்ட மீகசாரை கஜ்ஜா என அழைக்கப்படும் அருண பிரியந்த விதானகமகே அவர்களிடமிருந்து விலகிச் சென்று பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் பொது வெளியில் கருத்து வெளியிட்ட நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி கொலை செய்யப்பட்டார். மீகசாரை கஜாவின் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை தாமே வழங்கியதாக சம்பத் மணம்பேரியினால் தற்போது வாக்குமூலம் வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே மீகசாரை கஜாவின் மனைவி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அண்மையில் வாக்குமூலம் அளித்து தாஜூடீனின் கொலை குறித்த தகவல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். தாஜூடின் கொலை செய்யப்பட்ட நாளில் அவரை பின்தொடர்ந்த மற்றொரு கார் சிசிடிவி காட்சிகள் விசாரணையின் போது தெரிய வந்ததுடன் கஜாவின் மனைவியின் வாக்குமூலத்தின் பிரகாரம் ஒரு இடத்தில் மீகசாரை கஜா அந்த காரில் ஏறியதை வெளிப்படுத்தியுள்ளார். இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி தாஜூடின் கொலை செய்யப்பட்டதுடன் இந்த கொலையுடன் தொடர்புடைய பல சாட்சிகள் மூடி மறைக்கப்பட்டமை உள்ளிட்ட பல சம்பவங்கள் தொடர்பில் கடந்த காலங்களில் பதிவாகியிருந்தன. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அறிக்கைகளுக்கமைய சிரிலிய சவி அமைப்பின் W P K A zero six four two எனும் இலக்கத்தை கொண்ட டிஃபெண்டர் ரக வாகனம் வசீம் தாஜூடீனை கடத்துவதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளமை தெரியவந்தது.